திருச்சிற்றம்பலம். குறிப்பறிந்தேன் உடல் உயிரது கூடி, செறிப்பறிந்தேன் மிகு தேவர் பிரானை, மறிப்பறியாது வந்துள்ளம் புகுந்தான், கரிப்பறியா மிகும் கல்வி கற்றேனே. ஏன் என்ற கேள்வியே விடை காண திறவுகோல். குறிப்பறிந்தேன், எதற்காக இந்த உடல் வந்தது சிந்தித்தேன். இடைவிடாது உள்ளத்தில் உடல் விசாரணை, உயிர் விசாரணை, உலக விசாரணை செய்து பார்த்தேன். எது நிலையானது, எது நிலையற்றது, விடை கிடைத்தது. உடல் உயிரது கூடி செறிப்பறிந்தேன் மிகு தேவர் பிரானை. உடலோடு உயிரது கூடி இருப்பது போல உயிரின் உள்ளே உயிர்கள் மீது கொண்ட கருணையினால் நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தத்துவனாக விளங்கும் சிவப்பரம்பொருள் கலந்திருப்பதையும் அறிந்து கொண்டேன். மறிப்பறியாது வந்துள்ளம் புகுந்தான். அவனை குறித்த தேடல் அவனை தடையின்றி என் உள்ளத்திலே தஞ்சம் கொள்ள வைத்தது. கரிப்பறியா மிகும் கல்வி கற்றேனே. கரிப்பறியா கல்வி என்கிறார். கரிக்காத, உவர்ப்பில்லாத கல்வி. நம் அறியாமையை நீக்கி உலகத்தின் தன்மையை எது விளக்குகிறதோ, எது வேறுபடுத்தி காட்டுகிறதோ அக்கல்வியே உயர்ந்ததாக பாடுகிறார். உவர்ப்பில்லாத கல்வி, நிறைவை தராத, போதுமென்று எண்ணாத, உவட்டாத சிவானுபவத்தை தரும் கல்வியை மிகுதியாக கற்றேன் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.